அது நடந்துவிட்ட நானையிட்டால் அது நடந்துவிட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டார் உயிருள்ளவரை ஒரு கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் ஒரு தவறு செய்தார் அதை தெரிந்து செய்தார் அவன் தேவன் என்றாலும் விழமாட்டேன் உடல் உழைக்கச் சொல்வேன் அதில் பிழைக்கச் சொல்வேன் அவர் உரிமை பொருட்களை தொடமாட்டேன் நானைத்தால் அது நடந்து விட்டால் இங்கு ஏழைகள் வேதனை படமாட்டா உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் பால் பீடிப்பார் அவர் எப்போதும் எதிர்காலம் வரும் என் கடமை வரும் இந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்பேன் பொது நீதியிலே புது பாதையிலே வரும் நல்லோர் முகத்திலே வீழிப்பேன் வரும் நல்லோர் அது நடந்து விட்டார் இங்கு ஏழைகள் மேதனை படமாட்டார் உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே விழமாட்டார் இங்கு ஊமைகள் ஏங்கவும் உண்மைகள் தூங்கவும் நானா பார்த்திருப்பேன் ஒரு தலைவன் உண்டு அவன் கொள்கை உண்டு அதை எப்போதும் காத்திருப்பேன் முன்பு இயேசு வந்தா பின்பு காந்தி வந்தா இந்த மானே மனம் மறந்தவில்லை அந்த மேலோர் சொன்னதை மறந்தார் அந்த மேலோ சொன்னதை மறந்தார் நான் நடந்து விட்டார் இங்கு ஏகள் வேதனை படமாட்டார் உயிர் ஒரு துன்பமில்லை அவர் கண்ணீர் கடலிலே வீழமாட்டார் அவர் கண்ணீர் கடலிலே வீழமாட்டார்